பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு அறிமுகமான ஒரு வார்த்தையா இந்த வார்த்தை காணப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த வார்த்தையை யோபு பக்தன் சொல்லுகிறார். அந்த யோபு பக்தன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறார்? அவருடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்த நேரத்திலே, அவருடைய வாழ்க்கையிலே அவர் எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஒன்றுமே அவருக்கு நிறைவேறாத நேரத்திலே, எல்லாமே அவருக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், நீர் என்னுடைய வாழ்க்கையிலே நீர் செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய சொத்தையும் அன்பானவர்களே ஒரே நாளிலே இழந்து போன மனுஷன், அன்பானவர்களே தன்னுடைய சரீர சுகத்தை ஒரே நாளிலே இழந்து போன ஒரு மனுஷன், உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை மட்டும் கொடிய பருக்களாலே வாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு மனுஷன், உரு தெரியாமல் அவன் போன ஒரு மனுஷன். அவனுடைய சிநேகிதர்கள் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வருகிறார்கள். அவனை தூரத்துல கண்டு அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுதார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட நிலையிலே பலவிதமான உபத்திரவங்களை எதிர்கொண்ட ஒரு மனுஷன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு ஒன்று தெரியும், என்னுடைய வாழ்க்கையை நான் எல்லாவற்றையும் இழந்தாலும், ஆண்டவரே நான் எதை இழந்தாலும், ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீர் என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் அறிக்கையிட்டார். எனக்கு அன்பானவர்களே, பிள்ளைகளும் மரித்து போனார்கள், அவருடைய எல்லா விதமான ஆஸ்தியும் அழிந்து போனது, சரீர சுகமும் அற்று போனார். ஆனாலும் அந்த நேரத்தில் அந்த மனுஷன் சொல்லுகிறார், தேவரீர் நீர் என்னுடைய வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் நீ செய்ய நினைத்ததை தடுக்க முடியாது என்று சொல்லி கர்த்தரிடத்தில் அவர் விசுவாச அறிக்கையிட்டார். அன்பானவர்களே, அவருடைய வாழ்க்கையில அவர் அதே போல அவர் என்ன அறிக்கையிட்டாரோ அதே போல அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்தார். அவர் இழந்த எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் கொடுத்தார். அன்பானவர்களே, 10 பிள்ளைகள் மீண்டுமாக அவருக்கு பிறக்கிறார்கள். அன்பானவர்களே, உரு தெரியாமல் போன சரீரத்தை ஆண்டவர் சுகப்படுத்தி அழகான பிள்ளைகளை அவருக்கு பிறக்கும்படி செய்கிறார். அவருடைய வாழ்க்கை முன்பிருந்த நாட்களை காட்டிலும் சமாதானமாய் மகிமையாய் ஆறுதலாயிருந்தது. எத்தனையோ பேர் நினைச்சிருப்பாங்க, இனி யோபுக்கு நல்ல காலம் இருக்காது, இனி யோபுக்கு இளைப்பாறுதல் இருக்காது, இனி யோபுக்கு நிம்மதின்றதே இருக்காதுன்னு சொல்லி நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர் இழந்த நிம்மதியை, அவர் இழந்த மகிழ்ச்சியை, அன்பானவர்களே, சந்தோஷத்தை மீண்டுமாக அவருக்கு கர்த்தர் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறீர்களோ, ஐயோ நான் நிர்கதியா இருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்ய நினைத்ததை ஒருவரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையை நீ இழந்ததை நான் திரும்ப கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நாமும் ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஐயா, நீ செய்ய நினைத்தது தடைபடாதுன்னு சொல்லி சொல்லுவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதை இழந்து போனாலும் ஆண்டவரே அப்பா உம்மை இழக்காதபடிக்கு ஆண்டவரே, இழந்ததை எல்லாவற்றையும் மீண்டுமாக என் தேவன் கொடுக்க வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி ஆண்டவரே விசுவாச அறிக்கையிட கர்த்தனை உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.